ருசி, இது ஒரு காதல் கதை. நான் முதலில் அவளை கவனிக்கவில்லை. பத்தரை மணிக்கு இலை போடுவதாய் வாக்களித்திருந்தேன். பைனாப்பிள் ரசம் அடுப்பில் கொதித்து கொண்டிருந்தது. பருப்பு வடை இன்னும் பாதி பாக்கி இருந்தது. பால் பாயாசம் இன்னும் பக்குவ நிலைக்கு வரவில்லை. திரும்பினால் நந்தினி கையில் எவர் சில்வர் பேலாவுடன். நீயா என்றேன் என்னையும் மீறி. சத்ரு? அவள் கண்களிலும் திகைப்பு. நெய் வேணுமாம், சாஸ்திரிகள் கேட்டாங்க. டே கிச்சா, நெய் தூக்க எடு. வாங்கி பேலாவில் ஊற்றினேன். போதுமா? தலையசைத்தாள். எம்காம் படித்த இளைஞன், அதுவும் நந்தினியை காதலிப்பதாய் சொன்னவன், கையில் ஜாரணி கரண்டியுடன் எதிர்பாராத ஒரு திருமண மண்டப சமையல் கட்டில் நின்றால் திகைப்பு வராமல் என்னதான் செய்யும்? அப்பாவுக்கு உடம்பு முடியல, என்ன அனுப்புனாரு. டோட்டலாக கான்ட்ராக்ட் எடுத்திருக்கோம். ஏதாவது ஒரு சின்ன தப்புன்னாலும் பேர் கட்டுறோம். என் பாட்டுக்கு வேலையில் ஆழ்ந்தபடி பதில் சொன்னேன். போய்விட்டாள். மணி என்னை பார்த்தார். யாருடா அது? தெரிஞ்சவ. தெரிஞ்சவளா இல்லை ரொம்ப வேண்டியவளா? அவரை நிமிர்ந்து பார்த்தேன். கண்களில் குறும்பு கொப்பளித்தது. டேய், நானும் உன் வயசை கடந்து வந்தவன் தான். காதலியை பார்க்குற பார்வைக்கும் வேற பெண்ணை பார்க்குற பார்வைக்கும் வித்தியாசம் தெரியும்டா. கண்ணில் நட்சத்திரம் மின்னுது உனக்கு. குரல் குழஞ்சி நயம் அரிசியில் வடிஞ்ச மாதிரி, வடிஞ்ச சாதம் மாதிரியே இருக்கே என்றார். பாயசத்தை மேற்பார்வையிடுவது போல் நகர்ந்து போனேன். நந்தினி என்னை இந்த கோலத்தில் இதுவரை அவள் பார்த்ததில்லை. இன்று பார்த்து விட்டாள். என்ன நினைத்திருப்பாள்? நடுவே பந்தியின் போது ஒரு தடவை அப்பா போய் வருவார். சமையலில் அன்றைய தரம் பற்றி கணித்து விடலாம் என்பார். ரெண்டாம் தடவை கேட்டா டேஸ்டாக வந்திருக்கா இல்லையான்னு புரிஞ்சிடும்டா. இலையில் மீந்துட்டா ஏதோ தப்பு, உப்பு புளியில் மிஸ்டேக்குன்னு அர்த்தம். பாயாசம்னா லஜ்ஜப்படாமல் வாங்கி உறிஞ்சணும். ருசி அப்படி தூண்டணும். ரசத்தில் நீச்சல் அடிக்கிற ஆசாமிங்களும் இருக்காங்க. பேச ஆரம்பித்தாலும் ஓய மாட்டார். அதுவும் சமையலை பற்றி. வேற சப்ஜெக்டே தெரியாதாப்பா உனக்கு என்று கேட்டால், எதுக்குடா தெரியணும்? இதில் மாஸ்டர் ஆகணும்னா இதுலேயே தேயணும், அப்படியே கரைஞ்சு போகணும். வாஸ்தவந்தான். அப்பாவின் கைத்திறனுக்கு இந்த காலம் மாதிரி என்றால் ஏதேனும் அரசு பட்டம் தந்திருக்கலாம். இருபது வருஷத்திற்கு முன்னால் வந்துவிட்டார். மணி என்னை பார்த்தார். நீ போறியா, நான் போகட்டுமா? நான் கூச்சப்படுகிறேன் என்று நினைத்து விட்டார். நான் போகிறேன். கல்யாண பெண்ணின் தகப்பனார் நின்றிருந்தார். கூட்டு கறி விசாரித்து போட சொல்லுங்கோ, ரொம்ப பேர் எல்லாம் காலியாக இருக்குது. சுட்டி காட்டினேன் புன்னகையுடன். இதோ வராங்களே, எல்லாம் கரெக்டாக செய்வா, அப்பாவோட ட்ரைனிங். திருப்தியாய் என்னை பார்த்தார். அப்பாவால் வர முடியலன்னதும் பயந்து போயிட்டேன். நல்ல வேலை, பயப்பட்ட அளவு எதுவும் ஆகலை, ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்குன்னு சம்மந்தி வீட்டிலேயே சொல்லிட்டாங்க. அப்பாவை விட புகழில் மேலே போயிடுவீங்க என்றார். அப்பா பேரை காப்பாற்றினாலே போதும் என்றேன் தன்னடக்கமாய். சாயங்காலம் ரிசப்ஷனுக்கு எப்படியும் முந்நூறு பேர் வருவாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க என்றவன் பார்வையில் மீண்டும் நந்தினி தென்பட்டாள். யாரோ சிநேகிதனை அமர வைத்து சாப்பாடு விசாரித்து கொண்டிருந்தவள் என்னை பார்த்ததும் பார்வையை திருப்பிக் கொண்டாள். ஏதோ உறுத்தியது. நந்தினியால் எனது இந்த வேஷத்தை ஜீர்ணிக்க முடியவில்லை.
யாரோ என்னிடம் ஏதோ கேட்டதை நான் கவனிக்கவில்லை. தோய்ந்து போய் உள்ளே திரும்பியிருக்கிறேன். மணி பின்னால் வந்து என் தோளை தட்டினார். ஏண்டா பால் பாயாசம் நீங்கள் வச்சா மட்டும் எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது? நாங்கள் வீட்டில் பண்ணா இந்த ருசி வரலையேன்னு அந்த மாமி கேட்குறா. நீ பாட்டுக்கு ஸ்தம்பட்டத்தில் நடக்கிற மாதிரி வந்து நடந்து வரியே. வருத்தமாய் முனகினேன். என்னடா உடம்பு சரியில்லையா? காலையில் சீக்கிரம் எழுந்தா பேசாமல் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு போ, உனக்கு இன்னும் இது பழக்கமாகலே என்றார் வாஞ்சையாய். மூளையாய் போய் படுத்து விட்டேன். என்னையும் மீறி கண்ணீர் பெருகியிருக்க வேண்டும். அறிவு கைவிட்டு உணர்வின் ஆதிக்கம். பச்சை குழந்தை போல் மனசு தேம்பியது. யாரோ என்னை எழுப்புகிற சத்தம். சந்துரு, சந்துரு! திடுக்கிட்டு விழித்தேன். என்னடா சாப்பிடாமையே தூங்கி போயிட்டே? மணிதான். எழுந்து அமர்ந்தேன். நினைவும் கனவுமாய் மன உளைச்சல். சுத்தமாய் அழியா சித்திரமாய் நந்தினியின் முகம் திருப்பல். வா, ஒரு வயித்தோட இருக்காதே. வேணாம், எனக்கு பசிக்கல. ஆனால் நந்தினிக்கு பசிக்கிறதான். என்ன சொல்கிறார்? திகைப்புடன் பார்த்தேன். பின்னால் நந்தினி. நீ சாப்பிடலன்னு தெரிஞ்சதும் உன்னோட தான் சாப்பிடுவேன்னு நிற்கிறா. பரவாயில்ல எழுப்புங்கன்னு சொன்னான். அதனால தான் உன்னை உழுக்கினேன். எழுந்து நின்றேன். பரிமாறின இலையை பார்த்தே ருசி கண்டுபிடிக்கிற ஆசாமி. பெண்ணோட மனசை புரிஞ்சிக்க மட்டும் முடியலையாக்கும். நானும் உங்கள் அப்பா மாதிரி தான், வாக்கு கொடுத்தா நிறைவேற்றுற டைப். செய்கிற காதலை தோயிற ரகம். பக்கத்தில் அமர்ந்து கிசுகிசுப்பாய் சொன்னாள். டைனிங் ஹால் முழுக்க எதிரொலிக்கிறது பிரம்மை எனக்குள்.